அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். வைகுண்ட ஏகாதசி முழு விளக்க பதிவாக இந்த பதிவு இருக்க போது முழுமையாக பாருங்கள். மது கைட்டபர்கள் என்ற ராட்சசர்கள் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து பெருமாளினுடைய காதிலிருந்து பிறந்தவர்கள், ரொம்பவே பலசாலிகள். பிறந்து பெருமாளிடத்திலேயே சண்டைக்கு போய் பெருமாளுக்கு அவ்வளவு ஒரு பிரச்சனையை கொடுத்தார்களாம். அதற்கு பெருமாள் சொன்னாராம், என்னிடத்தில் யாரும் இந்த அளவுக்கு சண்டை போட்டது கிடையாது, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள் அப்படின்னு கேட்டதற்கு அந்த ராட்சசர்களுக்கு மதம் அவ்வளவா இருக்கு, கர்வம் அவ்வளவா இருக்கு, பாவம் அவ்வளவா இருக்கு, அதனால நீங்கள் எங்களுக்கு வரம் தருவதா? இல்லை இல்லை, நாங்களே உனக்கு வரம் தருகிறோம், என்ன வேண்டும் கேளுங்கள் அப்படின்னு கேட்ட உடனே பெருமாள் வந்து கேட்டாராம், என்னுடைய கைகளால் நீங்கள் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு அந்த ராட்சசர்கள் வந்து ஒத்துக்கொண்டார்களாம். மனிதர்களாகிய நாமே சொன்ன சொல்லுக்கு வந்து கட்டுப்படுவது கிடையாது. ஆனால் அவர்கள் ராட்சசர்களாக இருந்த போதிலும் அந்த சொன்ன வார்த்தைக்கு வந்து கட்டுப்பட்டார்கள். அதன் பிரகாரம் வந்து பெருமாளினுடைய கையிலேயே அவங்க வந்து இறந்து போனாங்க. பெருமாளினுடைய அனுகிரகம் கிடைத்த காரணத்தினால அவங்க வந்து மோட்ச நிலையை அடைந்தார்கள். சொர்க்கவாசல், அதாவது மோட்ச நிலை அடைந்த உடனேயே அவங்க வந்து வைகுண்டத்திற்கு போனார்கள். ராட்சசர்களாக இருந்த போதிலும் வைகுண்டம் போன உடனேயே அங்கு இருக்கக்கூடிய விசித்திரமான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் மனசுல ஒரு பரிவர்த்தனையும் ஏற்பட்டது. அதன் காரணமாக அவர்கள் வைகுண்ட வாசல் வழியாக பெருமாளை வந்து தரிசனம் செய்தார்கள். இதனால் அவர்கள் பெருமாளிடத்தில் வேண்டிக் கொண்டது என்ன அப்படின்னா, உன் கையால் நாங்கள் இறந்து இங்க சொர்க்கத்திற்கு வந்து இத்தனை போகங்களையும் நாங்கள் அனுபவிக்கின்றோம். அதனால் யாரொருவர் வைகுண்ட வாசல் வழியாக ஏகாதசி என்று உன்னை தரிசனம் செய்கின்றார்களோ அவர்களுக்கும் இந்த நிலை மோட்ச நிலை ஏற்படணும் அப்படின்னு கேட்ட உடனே, அதாவது லோகக்ஷேமத்துக்காக பெருமாளும் சரி அப்படின்னு ஒத்துக்கொண்டாராம். இப்படித்தான் வந்து வைகுண்ட வாசல் அப்படின்றது திறந்தது. இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு இது வந்து பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால் அவர்களும் எழுந்து பெருமாளை நான் முன்பு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு கொள்வார்களாம். அப்பேற்பட்ட மாதத்தில் வருகின்ற வைகுண்ட ஏகாதசி என்று எப்படியெல்லாம் உபவாசம் இருக்க வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து த்ரீ ராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்று நாட்கள் வந்து விரதமாக இருக்கணும். வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய நாள் தசமி. தசமி அன்று இரவு லைட்டாக ஆகாரம் எடுத்துக்கணும், அதாவது டிஃபன் தான் எடுத்துக்கணும். இதற்கு காரணம் என்ன? அறிவியல் காரணங்கள் ஏகாதசிக்கு நிறைய இருக்குது. மறுநாள் வைகுண்ட ஏகாதசி என்று அதிகாலையில் நாம் எழுந்துக்கணும். அதற்கு உண்டான முன் ஏற்பாடு தான் டிஃபன் எடுத்துக்கணும்.
மறுநாள் வைகுண்ட ஏகாதசி என்று அதிகாலையிலேயே எழுந்து அருணோதய காலத்திலேயே வைகுண்ட துவார தரிசனத்தை செய்யணும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. முடியல அப்படின்னா நாள் முழுதும் கூட நாம் வந்து செய்து கொள்ளலாம். எழுந்து நாம் வந்து தலைக்கு குளிக்க வேண்டும். அப்படியே தண்ணீர் எடுத்து ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஷாம்பு அந்த மாதிரியெல்லாம் நாம் வந்து போடக்கூடாது. எண்ணெய் வைத்து தலைக்கு வந்து குளிக்கக்கூடாது. இது வந்து போகம் தருகின்ற பொருட்கள். எண்ணெய் வைத்து ஊற வச்சு நம்ம தலைக்கு குளித்தோம் அப்படின்னாக்கா சூடு இறங்கும். அதனால் உபவாசம் நம்மால் இருக்க முடியாது. அதனால் வந்து அப்படியே தண்ணீர் வந்து ஊற்றிக்கணும். முந்தைய நாளே வந்து தலை நாம் கசக்கி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா பிரச்சனை இருக்காது. ஊற்றிட்டு நாம் வந்து சுவாமி ரூமுக்கு போயிட்டு சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். இதற்கு வந்து எட்டு வயதிலிருந்து எண்பது வயது இருக்கக்கூடிய அனைவரும் உபவாசம் செய்யலாம். ஆண், பெண்கள், சின்ன குழந்தைகள் இப்படி எல்லாருமே உபவாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உடல்நிலை சரியில்லை, பிபி சுகர் இருக்குது, தைராய்டு இருக்குது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அவரவர்கள் விருப்பம் போல முடிந்தவரை பகவன் நாமாவை சொல்லிக்கொண்டு இருப்பது சிறந்தது. கர்ப்பிணி பெண்கள் ஆறு மாதம் வச்ச உடனே நீங்கள் வந்து உபவாசம் இருக்கக்கூடாது. ஆறு அதாவது ஐந்து மாதம் வரை நீங்கள் இந்த பூஜைகள் எல்லாத்தையும் செய்து கொள்ளலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடியவர்களும் உபவாசம் இருக்கலாம். ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் வந்து உபவாசம் இருக்கலாம், நாமத்தை சொல்லலாம் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் தொடுவது, கோவிலுக்கு போவது, இதை மாதிரி செய்யக்கூடாது. ராம நாமா உயிர் மூச்சு போன்றது, அதனால் அது சொல்லலாம். உபவாசம் வந்து அந்த நேரத்தில் நாம் இருப்பதினால ரொம்பவே சிறந்தது. ஏன்னா அறிவியல் ரீதியான காரணம் இருப்பதினால அப்படி இருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு நாம் காலையில் சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அடுத்து சுவாமி ரூமில் சங்கல்பம் செய்து கொண்டு நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு பொழுது இருக்க போகிறீர்கள் அப்படின்னு முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதாவது காலையில், மதியம், இரவு மூன்று வேளையும் எதுவும் சாப்பிடாமல் இருப்பதா, அல்லது பால் பழங்கள், பால் பழம் இளநீர் இது மட்டும் சாப்பிட்டு கொண்டு இருப்பதா, அல்லது ஒரே ஒரு வேளை இரவு நேரம் மட்டும் சாப்பிடுவதா அப்படின்றத நீங்கள் வந்து முடிவு செய்து கொள்ள வேண்டும். சாப்பிடுவது அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடு வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா நாம் சாப்பிடுகின்ற சாப்பாட்டில் பாவம் முழுவதும் இருக்குமாம். அதனால் வந்து அன்றைய தினம் அன்னத்தை பின்னமாக செய்து சாப்பிட வேண்டும் அப்படின்னும், கோதுமை ரவையால் செய்யப்பட்ட பொருட்களை சாப்பிடும்போது, கோதுமையால் செய்யப்பட்ட பொருட்களை சாப்பிடும்போது நமக்கு தோஷம் ஏற்படாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பாவம் ஒரு முறை வந்து பரமாத்மாவிடம் கேட்டதாம், நான் எங்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏகாதசி என்று யாரெல்லாம் சாப்பிடுகின்றார்களோ அந்த சாப்பாட்டில் நீ செல் அப்படின்னு அவர் சொன்னார். இது வந்து புராண கதை. எதனால் அப்படின்னா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் அப்படின்றது தினம் தினம் இறந்து போய் அது பிறக்கும். அதாவது புதிய புதிய செல்கள் வந்து இரண்டு நான்காக, நான்கு ஆறாக இப்படி பிறந்து கொண்டே இருக்கும். பழைய செல்கள் இறந்து போய் கொண்டே இருக்கும். அது வந்து மலத்வாரம் வழியாக நமக்கு வெளியில வந்துடும். இந்த மாதிரி அது வேகமாக நல்லபடியாக நடைபெறுவதற்கு இந்த உபவாசம் என்பது தேவை அப்படின்னு நமக்கு அறிவியல் அறிஞர்கள் வந்து கண்டுபிடிச்சு இருக்கிறாங்க. அதனால தான் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க இந்த ஏகாதசி என்று உபவாசம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த பாவம் வந்து நம்முடைய சாப்பாட்டை ஆச்சரித்து கொண்டு இருக்குமாம். அதை சாப்பிடும்போது நமக்கு பாவம் ஏற்படும். அதனால் அன்றைய தினம் சாப்பாடை முழுமையாக தவிர்ப்பது. இரவு நேரத்தில் ஒரு அதாவது ஏகாதசி என்று இரவு நேரம் கண் விழித்து இருந்து துவாதசி என்று அந்த துவாதசி முடிவதற்குள் சூரிய உதயத்திற்குள் நாம் வந்து அந்த பாரணையை செய்து கொள்ள வேண்டும். யாராவது ஒரு அந்தணருக்கு சாப்பாடு போட்டோ அல்லது சமையல் செய்வதற்கு ஏற்ற அந்த பதார்த்தங்களை அவருக்கு தந்து நாம் வந்து அன்றைய தினம் சாப்பாடு சாப்பிட வேண்டும். துவாதசி என்றும் தூங்கக்கூடாது. இரவு எட்டு மணிக்கு மேலே தான் தூங்கணும். அதாவது காலையிலேயே நாம் சூரிய உதயத்திலேயே சாப்பாடு சாப்பிட்றோம். அப்போ வந்து மதியம் சாப்பிடக்கூடாது, இரவு டிஃபன் சாப்பிடணும். இந்த மாதிரி இருந்தால் தான் ஏகாதசி ஒரு பொழுது இருந்த பலன் அப்படின்றது நமக்கு கிட்டும். அப்போ வந்து இந்த மூன்று நாட்கள் எப்படி ஒரு பொழுது இருக்கணும், இந்த ஏகாதசி தோன்றிய வரலாறு, ஏன் வந்து நாம் சாப்பிடாமல் இருக்கணும், சொர்க்கவாசல் எப்படி திறக்கப்பட்டது, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நாம் பார்த்தோம். வீட்டில் வந்து பெருமாளுக்கு நாம் நைவேத்தியம் செய்து வைக்கணும், துளசியால் அர்ச்சனை செய்யணும், துளசி தீர்த்தத்தை பெருமாளுக்கு வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாம் கோவிந்த நாமங்களை சொல்லி கொண்டு இருக்கணும், கோவிந்த நாமங்களை வந்து சொல்லி அர்ச்சனை செய்யணும். உபவாசம் பகவானுக்கு அருகில் இருப்பது தான். வீண் வம்புகளை நாம் பேசவே கூடாது. மற்றவர்களை பற்றி தவறுதலாக பேசுவது, ஏகாதசி என்று பகலில் தூங்குவது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்வது அப்படின்றது ரொம்பவே தவறான விஷயம். சாப்பாடு அப்படின்றத சாப்பிடவே கூடாது. பழைய சாப்பாடு, பழைய ரசம், பழைய குழம்பு, பழைய துவையல், இந்த மாதிரி எதையுமே சாப்பிடக்கூடாது. இதனால் வந்து நமக்கு பாவம்தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விதத்தில் நாம் ஒரு பொழுது இருக்கலாம். அதாவது அவரவர்கள் இருக்கின்ற ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் சன்னிதானம் சென்று அங்கு பெருமாளை சேவித்து பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு நாம் அனைவரும் பாத்திரம் ஆகணும். முடிந்தவரை வந்து இந்த ஏகாதசி உபவாசம் எப்படி இருக்க வேண்டும், பெருமாளினுடைய அந்த புகழ் என்ன இப்படின்னு நாம் பேச வேண்டும். பெருமாளை பற்றி பெருமையாக பேச வேண்டும். அந்த நினைப்பிலேயே நாம் வந்து ஏகாதசி முழுவதும் இருக்க வேண்டும். இறைவனுக்கு மிகவும் அருகில் நாம் இருந்தால் பெருமாளினுடைய அனுகிரகத்தோடு மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் ஏற்படும். மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் நமக்கு ஏற்பட்டால் காசு பணத்திற்கு, வீட்டிற்கு இந்த மாதிரி எந்த குறைவும் இருக்காது. பெருமாளின் அனுகிரகம் ஏற்பட்டால் சௌக்கியம் ஏற்படும். இப்படி லக்ஷ்மி நாராயணனுடைய அனுகிரகத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஏகாதசியை விட சிறந்த ஒரு நாள் இருக்கவே முடியாது. அதனால் அனைவரும் இந்த ஒரு பொழுதை இருக்கணும். உங்களுடைய உடல்நிலையை பார்த்து கொண்டு ஒரு பொழுதை நீங்களே நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள்.
நீர் ஆகாரம் கூட சாப்பிடாமல் இருப்பது, நீரை மட்டுமே சாப்பிட்டு இருப்பது, பழரசங்களை மட்டுமே சாப்பிட்டு இருப்பது, அல்லது வெறும் அந்த டிஃபன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ சாப்பிட்டு இருப்பது, வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, ஏதோ சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருப்பது. இந்த மாதிரி உங்களுக்கு எது உங்களுடைய உடல்நிலைக்கு எது ஏற்றதோ அதை வந்து நாம் இருந்து இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய அந்த புண்ணியம் முழுவதையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சி செய்யணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.